தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவர் மன்றம், தமிழ்நாடு லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மேன், ஒரு மிக சிறந்த அமைப்பு. எப்படி? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கறிஞர் நல்வினை விஸ்வராஜ். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம் என்ற ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 2014 முதல் இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு நீதிமன்றம் போன்ற அமைப்பு. தமிழ்நாடு தகவல் ஆணையகம், தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம், தேசிய மனித உரிமை ஆணையம், மகளிர் ஆணையம் எப்படி செயல்படுகிறதோ அதற்கு இணையாக உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக ஒரு உள்ளாட்சி முறைமன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மிக அதிகாரமிக்க ஒரு அமைப்பு. இதனுடைய பெயர் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்றம் என்றிருந்தாலும் கூட கிராமப்புற உள்ளாட்சிகள், கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி உள்ளிட்ட கிராமப்புற உள்ளாட்சிகள் தொடர்பாக இந்த அமைப்பிற்கு அதிகாரம் கிடையாது. நகர்ப்புற உள்ளாட்சிகள் தொடர்பாக மிக அதிகாரம் கொண்ட அமைப்பு. பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் போன்ற நகர்ப்புற உள்ளாட்சிகளுடைய ஊழல், நிர்வாக குறைபாடுகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என நகர்ப்புற உள்ளாட்சி தொடர்பான அனைத்து விதமான விஷயங்களிலும் தலையிடுவதற்கான அதிகாரம் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திற்கு இருக்கின்றது. தமிழ்நாடு லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மேனுக்கு நகர்ப்புற உள்ளாட்சி தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கின்றது. இந்த அமைப்பு சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா சாலை கதவு எண் 100இல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பில் யார் புகார் கொடுக்கலாம் என்றால் யார் வேண்டுமானாலும் புகார் கொடுக்கலாம். தமிழக அரசு, நடுவண் அரசு அல்லது அரசினுடைய உயர் பதவியில் உள்ள அரசின் சார்பாக புகார் கொடுப்பதற்கான அதிகாரம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் கொடுக்கலாம். அல்லது குடிமக்கள் யார் வேண்டுமானாலும், இந்திய குடிமகன் மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறை மன்ற நடுவரிடம் புகார் மனுக்களை கொடுக்கலாம். இந்த புகார் மனுவிற்கு கட்டணம் ரூபாய் 10 செலுத்த வேண்டும். கோர்ட் ஸ்டாம்ப் மூலமாக, நீதிமன்ற கட்டண ஒட்டுவில்லை மூலமாக மட்டுமே கட்டணம் செலுத்த வேண்டும். படிவம் 1 என்று ஒரு படிவத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த படிவம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இணையதளத்தில் இருக்கின்றது.
பதிவிறக்கம் செய்து கொண்டு இந்த படிவத்தை பூர்த்தி செய்து உங்களுடைய கோரிக்கையினை, புகாரினை முழுமையாக தனித்தாளில் தட்டச்சு செய்து அல்லது கையில் எழுதி புகார் தொடர்பான ஆவணங்களை இணைத்து, அசல் ஆவணங்களை இணைக்கக்கூடாது, ஜெராக்ஸ் நகல்களை இணைத்து தபால் மூலமாக, பதிவஞ்சல் மூலமாக அல்லது நேரில் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திடம் வழங்கலாம். நேரில் கொடுக்கின்ற பொழுது சென்னை கிண்டியில் உள்ள அண்ணா சாலை 100 கதவு எண்ணில் உள்ள தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திடம் அதனுடைய செயலாளரிடம் நேரில் கொடுக்க வேண்டும். பதிவஞ்சல் மூலமாக அனுப்புபவர்கள் செயலாளர், தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம், கதவு எண் 100, அண்ணா சாலை, கிண்டி, சென்னை என்கின்ற முகவரிக்கு பதிவஞ்சலில் அனுப்பி வைத்திருந்தால் உங்களுடைய புகார் மனு நீதிமன்ற வழக்கு போல் ஏற்கப்பட்டு விசாரணைக்கு உங்களுக்கு அழைப்பு வரும். எதிர் தரப்பையும் அழைப்பார்கள். இரண்டு தரப்பையும் அழைத்து உங்களுடைய புகார் மீது விசாரணை செய்து புகாருக்கு தீர்வு வழங்குவார்கள். எப்படி ஒரு மனித உரிமை ஆணையம், தமிழ்நாடு தகவல் ஆணையம், பெண்கள் ஆணையம் உங்களுடைய வழக்குகளை விசாரணை செய்கின்றதோ அதேபோல் இவர்களும் விசாரணை செய்வார்கள். உள்ளாட்சி அமைப்புகள் என்கின்ற தலைப்பு இருப்பதால் உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பான அனைத்து வகையான புகார்களையும் இங்கே அளிக்க முடியாது. நகர்ப்புற உள்ளாட்சி தொடர்பான புகார்களை மட்டுமே இங்கு வழங்க முடியும். குறிப்பாக மாநகராட்சியுடைய மேயர், மாநகராட்சியுடைய கவுன்சிலர்கள், மாநகராட்சியுடைய அலுவலர்கள், மாநகராட்சியுடைய ஊழியர்கள், நகராட்சியினுடைய தலைவர், நகராட்சியினுடைய துணைத் தலைவர், நகராட்சியினுடைய உறுப்பினர்கள், நகராட்சியினுடைய பணியாளர்கள், அலுவலர்கள், நகராட்சியிடம் சம்பளம் வாங்கக்கூடிய அனைவரும், மாநகராட்சியிடம் சம்பளம் வாங்கக்கூடிய அனைவரும், பேரூராட்சியினுடைய தலைவர், பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர், பேரூராட்சியினுடைய உறுப்பினர்கள், பேரூராட்சியினுடைய செயல் அலுவலர், பேரூராட்சியினுடைய ஊழியர்கள், பணியாளர்கள், அலுவலர்கள் என்று மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகளுடைய பணத்தில் யார் யாரெல்லாம் சம்பளம் வாங்குகின்றார்களோ, வேலை செய்கின்றார்களோ அவர்களுக்கு எதிராகவும் மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகளில் மக்கள் பிரதிநிதிகளாக பணியாற்றக்கூடிய தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு எதிரான புகார்கள் அனைத்தையும் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திடம் கொடுக்கலாம். ஊழல் புகார், நிர்வாக செயல்பாடுகள் கூடிய பிரச்சனைகள், உங்களுடைய கோரிக்கை மனுக்கள் மீது உரிய காலத்தில் பதில் வழங்காதது உள்ளிட்ட அனைத்து வகையான பிரச்சனைகளையும், நகர்ப்புற உள்ளாட்சிகள் தொடர்பான அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு நீதிமன்றம் போன்று உங்களுடைய பிரச்சனையை வழக்காக எடுத்துக்கொண்டு விசாரிப்பதற்கான அதிகாரம் உள்ள இந்த அமைப்பிடம் நீங்கள் புகார் கொடுக்கலாம். விசாரணைக்கு நேரில் அழைப்பார்கள்.
சென்று உங்களுடைய ஆவணங்களை, அசல் ஆவணங்களை கொடுத்து விசாரணையில் நீங்கள் நேரில் பங்கேற்கலாம். நேரில் பங்கேற்க முடியாத சூழலில் உங்களுடைய அதிகாரம் பெற்ற ஒரு நபரை இந்த விசாரணைக்கு அனுப்பி வைக்கலாம். உங்களுடைய அனுமதி கடிதம், வேண்டுகோள் கடிதத்தை இணைத்து ஒரு நண்பரை அனுப்பி இந்த விசாரணையில் நீங்கள் பங்கேற்கலாம். உங்கள் சார்பாக உங்களுடைய அமைப்பை சார்ந்தவர்கள் புகார் கொடுக்கலாம். ஊரில் உள்ள பொது பிரச்சனைகள் தொடர்பாகவும் புகார் கொடுக்கலாம். ஒரு நகராட்சியிலோ மாநகராட்சியிலோ அல்லது பேரூராட்சியிலோ நீங்கள் கொடுத்த புகார் மனுவிற்கு அவர்கள் 30 நாட்களில் பதில் வழங்கவில்லை, 90 நாட்களில் இறுதி முடிவு வழங்கவில்லை என்ற சூழலில் அந்த மனு தொடர்பான கோரிக்கையினை அரசாணைகள் படி அந்த உள்ளாட்சி நிர்வாகம், நகர்ப்புற உள்ளாட்சி நிர்வாகம் செயல்படாமல் உங்களை ஏமாற்றி இருப்பது தொடர்பாக கூட தமிழ்நாடு உள்ளாட்சி குறைதீர் நடுவர் மன்றத்திலும் நீங்கள் புகார் மனுக்களை கொடுக்கலாம். நகராட்சியில் நடந்த ஊழல்கள், நகராட்சியில் நடைபெற்ற நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி போன்ற நகர்ப்புற உள்ளாட்சியில் நடைபெற்ற குற்றங்கள், குறைகள், ஊழல்கள், தவறுகள் உள்ளிட்ட எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் அணுகலாம். அதற்கு முன்பாக நீங்கள் ஏதாவது ஒரு அதிகார மையத்திடம் அது தொடர்பான ஒரு கோரிக்கை மனுவினை, புகார் மனுவினை கொடுத்துவிட்டு அதற்கு முடிவு கிடைக்காத நிலைமையில் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திடம் செல்வது சாலச் சிறந்ததாக இருக்கும். யார் இந்த உள்ளாட்சி மன்றத்தில் புகார் கொடுப்பதற்கான தகுதியற்றவர்கள் என்று பார்த்தால் அப்படி இந்த சட்டத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் யார் வேண்டுமானாலும் புகார் மனு கொடுக்கலாம். பொதுமக்கள் யார் வேண்டுமானாலும் புகார் மனுக்கள் கொடுக்கலாம். இந்திய குடிமகன் மட்டுமே கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த அமைப்பிற்கு கிராமப்புற உள்ளாட்சிகளை பொறுத்தவரை கிராம ஊராட்சி மன்றம், ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சிகள், கிராமப்புற உள்ளாட்சிகளில் பணியாற்றக்கூடிய மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை, மகளிர் திட்டம் போன்ற பல்வேறு கிராமப்புற உள்ளாட்சிகளில் பணியாற்றக்கூடிய அமைப்புகளுக்கு எதிரான புகார் மனுக்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவரிடம் இல்லை. தமிழக அரசாங்கம் இந்த அமைப்பிற்கு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறை மன்றம் என்று பெயர் வைத்திருந்தாலும் கூட நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான அதிகாரத்தை மட்டுமே இந்த சட்டத்தில் வழங்கியிருப்பதால் இவ்வளவு பெரிய குறைபாடு இருக்கின்றது. இந்த அமைப்பிற்கு புகார் செய்வதற்கு, உங்களுடைய வழக்கினை தாக்கல் செய்வதற்கு 10 ரூபாய் நீதிமன்ற கட்டணம் ஒட்டுவில்லை செலுத்த வேண்டும். கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்ப் மூலமாக 10 ரூபாய் கட்டணம் செலுத்தி இருக்க வேண்டும். கட்டணம் செலுத்தாமல் நீங்கள் புகார் மனு கொடுத்தால் உங்களுடைய மனுவை ஏற்க மாட்டார்கள். புகாரினை படிவம் 1 தமிழிலும் ஆங்கிலத்திலும் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியிட்டுள்ள படிவத்தை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். அந்த படிவத்தில் உங்களுடைய புகாரினை முழுமையாக தெரிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. அதனால் புகாரினுடைய முழு விவரங்களை தனித்தாளில் நீங்கள் கையில் எழுதி அல்லது தட்டச்சு செய்து படிவம் 1உடன் இணைத்து அனுப்ப வேண்டும். உங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய ஆவணங்கள் ஆகியவற்றை நீங்கள் ஜெராக்ஸ் நகல் எடுத்து இந்த புகார் மனுவுடன் நீங்களே சுய சான்று செய்து அனுப்பி வைக்கலாம். அசல் ஆவணங்களை அனுப்பி வைக்கக்கூடாது. அசல் ஆவணங்களை அனுப்பி வைத்தால் உங்களுடைய வழக்கோடு அது சேர்ந்துவிடும். மீண்டும் உங்களுக்கு அந்த அசல் ஆவணங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். எனவே அசல் ஆவணங்களை இந்த புகார் மனுவுடன் இணைத்து அனுப்புவது சரியானதாக இருக்காது. இமெயில் மூலமாக அல்லது ஆன்லைன் மூலமாக புகார் செய்வதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம் குற்றச்சாட்டுகள் தாக்கல் செய்தல், விசாரித்தல் மற்றும் முடித்தல் விதிகள் 2015 விதி 4 படி நேரில் புகார் மனு செய்யலாம் அல்லது பதிவஞ்சல் மூலமாக புகார் மனுக்களை செய்வதற்கு மட்டுமே சட்ட விதிகளில் இடம் இருக்கின்றது. ஆகவே ஆன்லைன் மூலமாக புகார் செய்வது அல்லது இமெயில் மூலமாக புகார் செய்வது போன்ற வசதிகள் சட்டத்தில் இல்லாததால் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்றத்திடம் ஆன்லைன் மூலமாக அல்லது இமெயில் மூலமாக அல்லது வாட்ஸ்அப் போன்ற வேறு வகையில் புகார்களை செய்வதற்கு வாய்ப்பில்லை. உங்களுடைய புகாரினை பெற்ற பிறகு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம் புகார் மனுக்களை ஒரு நீதிமன்ற வழக்கு போல் விசாரிக்க வேண்டும். உங்களுடைய புகாரில் சொல்லப்பட்டுள்ள சங்கதிகள் அடிப்படையில் முடிவுகள் எடுக்க வேண்டும். நகர்ப்புற உள்ளாட்சி சார்ந்த அலுவலர் கவனம் இல்லாமல் செயல்பட்டிருக்கின்றார், சட்டத்தை மீறி இருக்கின்றார், மோசடி செய்திருக்கின்றார், ஏமாற்றி இருக்கின்றார், கடமை செய்ய தவறி இருக்கின்றார், முறைகேடுகள் செய்திருக்கின்றார், ஊழல் செய்திருக்கின்றார் என்கின்ற சூழ்நிலையில் உங்களுடைய மனுவை விசாரித்துவிட்டு எதிர்த்தரப்புடைய பதிலை பெற்றுவிட்டு அது தொடர்பான ஆவணங்களை ஆய்வு செய்து அவர் மீதான குற்றச்சாட்டின் மீது ஆதாரங்கள் இருக்கின்ற சூழலில் உரிய சட்டப்பிரிவின்படி அரசு விதிகள் படி அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறை மன்றம் உத்தரவிடும். இந்த உத்தரவிற்கு தமிழக அரசு கட்டுப்பட்டாக வேண்டும். நீங்கள் கொடுத்த புகாரில் உள்ளாட்சி அமைப்பிற்கு அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ள நிகழ்வில் அந்த நஷ்டீட்டு தொகையினை சம்பந்தப்பட்ட எதிர்த்தரப்பிடம், ஒன்று மக்கள் பிரதிநிதி அல்லது உள்ளாட்சியினுடைய ஊழியர், நகர்ப்புற உள்ளாட்சியினுடைய ஊழியர், இவருடைய சம்பளத்திலிருந்து அல்லது தனிப்பட்ட சொத்துக்களிலிருந்து அந்த இழப்பீட்டுத் தொகையினை பெறுவதற்கு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறை மன்றம் உத்தரவிடும். ஒருவேளை அவர் அந்த பணத்தை செலுத்த தவறினால் சட்டப்படி அவருடைய சொத்துக்களை ஜப்தி செய்து தமிழ்நாடு வருவாய் வசூலித்தல் சட்டப்படி நிலவரி பாக்கியை வசூல் செய்வதற்கு எந்த நடவடிக்கை எடுப்பார்களோ அப்படிப்பட்ட ஜப்தி நடவடிக்கைகளை எடுப்பதற்கும் உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திற்கு அதிகாரம் இருக்கின்றது.
ஒரு குற்றச் செயலை நகர்ப்புற உள்ளாட்சியில் பணியாற்றி வரக்கூடிய பொது ஊழியர் உள்ளாட்சியினுடைய மக்கள் பிரதிநிதி செய்திருந்தால் அந்த முறைகேடு குற்றமாக இருக்கின்ற பொழுது உரிய புலனாய்வு அமைப்பிற்கு அந்த மனுவினை அனுப்பி, அந்த புகாரினை அனுப்பி அவர்களை விசாரணை செய்வதற்கும் அந்த விசாரணையை கண்காணிப்பதற்கும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பிற்கு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் முறை மன்ற நடுவருக்கு அதிகாரம் இருக்கின்றது. நிதி இழப்பு ஏற்படுத்தியிருக்கின்ற பொழுது உள்ளாட்சியினுடைய பிரதிநிதி அல்லது உள்ளாட்சி அதிகாரிகள் அரசிற்கு உள்ளாட்சி அமைப்பிற்கு நிதி இழப்பு ஏற்படுத்தியிருக்கின்ற சூழ்நிலையில் அந்த நிதி இழப்பினை திரும்ப பெறுவதற்கு உத்தரவிடுவதற்கு தமிழ்நாடு உள்ளாட்சி மன்ற முறைமன்ற நடுவருக்கு அதிகாரம் இருக்கின்றது. ஒருவேளை நீங்கள் கொடுத்த புகாரில் எவ்வித முகாந்திரமும் இல்லை, எவ்வித ஆதாரமும் இல்லை, பழிவாங்கக்கூடிய வகையில் அல்லது ஆதாரம் இல்லாமல் வேண்டுமென்றே ஏதாவது புகார் செய்திருப்பதாக முறைமன்றம் நினைத்தால் எதிர்த்தரப்பிற்கு நஷ்டீடு வழங்குவதற்கு அதிகாரம் இருக்கின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய புகாரில் முகாந்திரம் இருக்கின்றது, ஆதாரங்கள் இருக்கின்றது என்கின்ற சூழ்நிலையில் உங்களுக்கு நஷ்டீடு வழங்குவதற்கும் பெற்றுத் தருவதற்கும் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவருக்கு அதிகாரம் இருக்கின்றது. இந்த அமைப்பு நீதிமன்றம் போன்று செயல்படும். ஒரு அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை, பதிவேடுகளை, பதிவுகளை சம்மன் அனுப்பி, அழைப்பாணை அனுப்பி கொண்டு வந்து நடுவர் மன்றத்தில் ஒப்படைப்பதற்கு உத்தரவிடலாம், விசாரணை செய்யலாம். எப்படி ஒரு நீதிமன்றம் ஒரு வழக்கினை விசாரிக்குமோ, வழக்கினை விசாரிக்கின்ற பொழுது நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கின்றதோ, சாட்சிகள் பதிவு செய்தல், ஆணை உறுதி பத்திரம், பிரமாண பத்திரிகை பெறுதல் போன்ற பல்வேறு அதிகாரங்கள் நீதிமன்றத்திற்கு என்ன இருக்கின்றதோ அத்தனை அதிகாரங்களையும் ஒரு சிவில் நீதிமன்றம் போன்று முறைமன்றம் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தலாம். இவை அனைத்தும் சட்டப்படி இந்த அமைப்பிற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வெறும் ஒரு 10 ரூபாய் செலவில் நீங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பினை தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற சட்டம் நமக்கு வழங்கி இருக்கின்றது. இந்த அமைப்பில் தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி உங்களுடைய மனுவின் நிலைமையினை, வழங்கப்பட்ட தீர்ப்புகள் நிலைமையினை, எடுக்கப்பட்ட நடவடிக்கை விவரங்களை தகவல் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் கேட்க முடியும். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் முறைமன்ற நடுவர் அமைப்பில் பொது தகவல் அலுவலர்களாக 3 பொது தகவல் அதிகாரிகள் இருக்கின்றார்கள். மாநகராட்சிகளுக்கென்று ஒரு பொது தகவல் அலுவலரும், நகராட்சிகளுக்கென்று ஒரு பொது தகவல் அலுவலரும், பேரூராட்சிகளுக்கென்று ஒரு பொது தகவல் அலுவலரும் தமிழ்நாடு உள்ளாட்சி மன்ற அமைப்புகள் முறைமன்ற நடுவர் அலுவலகத்தில் இருக்கின்றார்கள். இந்த அலுவலகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் அனுப்புகின்ற பொழுது பொது தகவல் அலுவலர் நீங்கள் மாநகராட்சி தொடர்பான பிரச்சனை மனு அனுப்பியிருக்கின்ற சூழ்நிலையில் மாநகராட்சிக்கான பொது தகவல் அலுவலர் மாநகராட்சிகள் என்று குறிப்பிட்டு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவர் அலுவலகத்திற்கு உங்களுடைய RTI மனுவினை, தகவல் சட்ட மனுவினை அனுப்பலாம். அதேபோல் நகராட்சிகள், பேரூராட்சிகள் தனித்தனியாக நடுவர் அமைப்பில் இருக்கின்றார்கள். பொது தகவல் அலுவலர் கொடுத்த தகவல் திருப்தி இல்லை, தகவல் வழங்க மறுத்திருந்தால் இந்த அமைப்பில் மேல்முறையீட்டு அலுவலராக இந்த அமைப்பினுடைய சட்ட ஆலோசகர் இருக்கின்றார். இவரிடம் மேல்முறையீடு செய்து நீங்கள் தகவல்களை பெறலாம். இந்த அளவில் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம் என்கின்ற நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கான அமைப்பு, குறைதீர் அமைப்பு, ஒரு ஆம்புட்ஸ்மேன் அமைப்பு, சட்ட அதிகாரம் மிக்க அமைப்பு இருக்கின்றது. இது தொடர்பான விழிப்புணர்வு நகர்ப்புற பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்களிடம், சமூக ஆர்வலர்களிடம், பொது சேவை செய்யக்கூடிய அமைப்புகளிடம் இல்லாததனுடைய விளைவாக வெறும் ஒரு 10 ரூபாய் செலவில் ஒரு வழக்கு தொடரக்கூடிய, பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தும் நிறைய பேர் பயன்படுத்தாமல் இருக்கின்றோம். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்றத்தை நகர்ப்புற உள்ளாட்சியில் இருப்பவர்கள் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும். கிராமப்புற உள்ளாட்சியில் இருப்பவர்கள் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்றம் என்று இருப்பதால் தங்களுடைய கிராமப்புற ஊராட்சிகளுக்கு இவர்கள் அதிகாரம் மிக்கவர்கள் என்று நினைத்து இவர்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். நிறைய மனுக்கள் தவறுதலாக அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு தவறுதலாக அனுப்பக்கூடிய மனுக்களை இந்த அமைப்பு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம் கிராமப்புற உள்ளாட்சிகள் தொடர்பாக விசாரிப்பதற்கு அதிகாரம் இல்லாததால் உங்களுடைய மனுவை ஒன்று தள்ளுபடி செய்வார்கள் அல்லது மாவட்ட ஆட்சியர் போன்ற கீழ் அதிகாரம் உள்ள அமைப்புகளுக்கு பரிந்துரை செய்து உங்கள் மனுவை விசாரிக்க சொல்கின்றார்கள். எனவே கிராமப்புற உள்ளாட்சியை சார்ந்தவர்கள் இந்த அமைப்பினை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். நகர்ப்புற உள்ளாட்சியை சார்ந்தவர்கள், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி பகுதியை சார்ந்தவர்கள், நகர்ப்புற உள்ளாட்சிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அரசு ஊழியர்களுக்கு எதிரான புகார் மனுக்களை அதிக அளவில் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவத்திடம் 10 ரூபாய் செலவில் அனுப்பி தீர்வு பெற முயற்சிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.